உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் ஆடிப்பூரத்தின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அம்மனுக்கு வளையல் அணிவித்தால் மங்களங்கள் ஏற்படும் என்கின்றார்கள் பெரியவர்கள். அதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கலாமா? Aadi மாதம் பூர நட்சத்திரத்தில் தான் அம்மன் தோன்றினாள். தன் பக்தர்களை குழந்தைகளாக பார்த்தாலும் அம்மனுக்கு ஒரு கவலை இருந்தது. அதாவது திருமணம் ஆன எல்லா பெண்களையும் போல தானும் தாய்மை அடையவில்லையே என்று மனம் ஏங்கினாள் அம்மன். முருகனும் விநாயகனும் மற்றும் உன்னுடைய பக்தர்களும் உனக்கு குழந்தைகள் தான் என்று ஈசன் அம்மனை சமாதானம் செய்தாலும் அம்பாள் ஆறுதல் அடையவில்லை. அதனால் புட்லூரில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் நிறை மாத கர்ப்பிணியாக வடிவத்தில் காட்சி தந்தாள். இதனால் தேவலோக பெண்கள் அம்மனுக்கு வளையல்களை அணிவித்து அலங்காரம் செய்தார்கள். இதனால் அம்மனின் மனம் குளிர்ந்ததுங்க. ஸ்ரீ மகாவிஷ்ணு விநாயகர் முன் தோப்பு கரணம் போட்டதினால் இன்று வரை விநாயகர் முன் நாம் தோப்பு கரணம் போடுவது போல அம்மனுக்கு தேவலோகத்தினர் வளைகாப்பு நடத்தி வளையல் அணிவித்து அம்மனை மகிழ்வித்ததால் இன்று வரை அம்மனின் பக்தர்களாகிய நாமும் அம்மனுக்கு வளையல்களை அணிவித்து அம்மனின் மனதை சந்தோஷப்படுத்துகின்றோம். அதே போல இன்னொரு சம்பவமும் இருக்கிறதுங்க. வளையல் அணிந்து அழகு பார்ப்பதற்காகவே புற்றில் இருந்து வெளியில் வந்தாள் அம்மன். அதை பற்றி நாம் அறியலாமா? பொதுவாகவே பெண்களுக்கு கை நிறைய கலர் கலராக வளையல் அணிந்து அழகு பார்க்க ஆசைப்படுவார்கள். அம்மனுக்கும் அந்த ஆசை இருக்காதா? அவளும் ஒரு பெண் தானே. சக்தி தேவி தன் ஆசையை எப்படி நிறைவேற்றி கொண்டாள் தெரியுமா? ஒரு வளையல் வியாபாரி ஆந்திராவில் இருந்து Chennai க்கு வளையல்களை விற்க வருவது வழக்கம். ஒரு நாள் ஆந்திராவில் இருந்து Chennai க்கு கொண்டு வந்த வளையல்கள் பாதி விற்றுவிட்டார். மீதி இருந்த வளையல் மறுநாள் விற்கலாம் என்று நினைத்தார் அந்த வளையல் வியாபாரி. பெரிய பாளையம் வரும்பொழுது அவருக்கு மிகுந்த களைப்பு ஏற்பட்டதுங்க. நடக்க முடியாத அளவிற்கு உடல் சோர்வுற்றார். இதனால் அங்கு இருந்த ஒரு வேப்ப மரத்தடியில் வளையல்களை வைத்துவிட்டு அந்த வளையல் வியாபாரி அங்கேயே தூங்கிவிட்டார்.
நல்ல தூக்கம். சில மணி நேரம் கழித்து கண் விழித்து பார்த்த பொழுது தன் அருகில் இருந்த வளையல்கள் காணாமல் போனதை கண்டு பதறினார். சுற்றுமுற்றும் தேடினார். அந்த வளையல் கிடைக்கவில்லை. கவலையுடன் தன் சொந்த ஊரான ஆந்திராவுக்கு சென்று விட்டார். அன்று இரவு அந்த வளையல் வியாபாரி கனவில் அம்மன் தோன்றினாள். நான் ரேணுக பவானி, நீ கொண்டு வந்த வளையல்கள் என் கைகளை அலங்கரித்து இருக்கிறது பார். என் மனம் மகிழ்வித்த உனக்கு வரங்கள் தருகின்றேன். பல யுகங்களாக பெரிய பாளையம் வேப்ப மரத்தின் அடியில் புற்றில் நான் சுயம்புவாக வீற்றிருக்கும் என்னை வணங்குபவர்களின் வாழ்க்கை செழிக்கும் என்றாள் அம்மன். தான் கண்ட கனவை தன் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் சொன்னார் அந்த வளையல் வியாபாரி. அத்துடன் Chennai க்கு அவர்களை அழைத்து வந்து பெரிய பாளையம் மக்களிடமும் தான் கண்ட கனவை பற்றி சொன்னார். இதன் பிறகுதான் பெரிய பாளையத்தில் சுயம்புவாக தோன்றிய அம்மனுக்கு ஆலயம் கட்டி வழிபாடு செய்தார்கள். அம்மனுக்கு கை நிறைய வளையல் அணிய வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டதால் தான் அந்த வளையல் வியாபாரி வைத்திருந்த வளையல்களை எடுத்துக்கொண்டார் அம்பாள். வளையல் அணிய வேண்டும் என்ற ஆசையால் தான் புற்றிலிருந்தும் வெளிவந்தாங்க. ஆடி பூரத்தன்று அம்மனுக்கு அணிவித்த வளையல்களை 2 வாங்கி பெண்கள் அணிந்து கொண்டால் குடும்பத்தில் சுபிட்சங்கள் ஏற்படும். பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அகிலத்தின் நாயகியான அன்னையை சந்தோஷப்படுத்தினால் அகில உலகமே மகிழ்ச்சி அடையுங்க. அதே போல ஆண்டாள் தோன்றிய தினம் ஆடிப்பூரம். இந்த நன்னாளில் ஆண்டாளை தரிசித்து பூமாலை வளையல்களை கொடுத்து வணங்கி ஆண்டாளின் ஆசியை பெற்ற வளையல்களை 2 வளையல் வாங்கி அணியலாம். அதே போல ஆண்கள் ஆண்டாளுக்கு அணிவித்த மலர்களை சிறிது வாங்கி தங்கள் சட்டை பையில் வைத்து கொண்டாலும் நல்ல முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். மங்களங்கள் யாவும் கைகூடும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.